இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் இப்படி ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு நிகழ்ச்சி இன்றைய இருபத்தி ஏழாம் தேதி இங்கே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கே பங்கேற்க இருக்கின்றார்கள். நம்முடைய கொங்கு பகுதி அப்படிங்கிறது எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை என்று நிர்வாகத்திலே ஒரு அரசியல் புரட்சி நிச்சயமாக ஏற்படும்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற தலைப்பில் யாத்திரை நிகழ்வு மேற்கொண்டு வருகிறார். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் நிறைவு செய்யும் வகையிலான என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா மாநாடு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாதப்பூர் பகுதியில் நடைபெறவுள்ளது. இதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றவுள்ளார். நரேந்திர மோடி கலந்து கொள்ள உள்ள மாநாட்டிற்கான அரங்கம் மற்றும் மேடை அமைக்கும் பணிக்கான கால்கோள் விழா மாதப்பூர் பகுதியில் இன்று நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், துணைத் தலைவர் கனகசபாபதி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பூஜைகளுக்குப் பிறகு கால்கோள் நடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், பாரதிய ஜனதா கட்சியின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா மாநாடு ஒரு அரசியல் புரட்சி ஏற்படுத்தும் மாநாடாக அமையும் எனவும், சுமார் ஆயிரத்து இருநூறு ஏக்கர் பரப்பளவில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்களும் கலந்து கொள்ள இருப்பதாகவும், இருபத்தேழாம் தேதி நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருப்பதாகவும், கொங்கு மண்டலத்தில் பாஜகவின் எழுச்சியை காண்பிக்கக்கூடிய மாநாடாக இது அமையும் எனவும் தெரிவித்தார்.
பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக சிறப்பானதொரு நாள். இன்றைய தினம் என் மண் என் மக்களினுடைய நிறைவு விழா பொதுக்கூட்டத்திற்கான இந்த இடத்துல ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் இப்படி ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு நிகழ்ச்சி எந்த ஒரு அரசியல் கட்சியும் துணிந்து எடுக்காத ஒரு நிகழ்ச்சி, ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையிலே வரக்கூடிய எண்ணிக்கை பதினைந்து லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டிற்கான ஒரு திடலை தேர்வு செய்து அதற்கான பூமி பூஜை இன்றைக்கு கால்கோள் விழாவானது சிறப்பான முறையில் இன்றைக்கு இந்த இடத்துல நடந்தேறி இருக்கின்றது. இந்த பூமியினுடைய பரப்பளவு கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது ஏக்கரா, அதை ஒட்டி இருக்கக்கூடிய மேலும் ஒரு அறுநூற்றி அறுபது ஏக்கராவு கூட எடுத்திருக்கின்றோம். அதனுடன் சேர்த்து இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கரா என்று ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி இரநூறு ஏக்கரா அளவில் நாங்கள் எடுத்திருந்து இருக்கைகள் மட்டும் ஐந்து லட்சம் இருக்கைகளோடு அதனுடன் சேர்த்து பத்து லட்சம் பேர் நின்று பார்க்கக்கூடியது. மொத்தம் பதினைந்து லட்சம் மக்கள் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கின்ற வகையில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கற்பனையோடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். வரக்கூடிய நம்முடைய இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் பெருமைமிகு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கின்றார்கள். யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக மாநிலத்தினுடைய தலைவர் கே அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் இங்கே வர இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையை மேற்கொண்டிருக்கின்றார். எப்படி நதியெல்லாம் ஒரு கடலிலே சங்கமிக்கின்றதோ அதுபோல ஒவ்வொரு நாளும் மூன்றிலிருந்து நான்கு சட்டமன்றங்களிலே நடைபயணம் மேற்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு அந்த யாத்திரை நிறைவு பெறக்கூடிய இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு இடமாக இது மாறும். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இங்கே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கே பங்கேற்க இருக்கின்றார்கள். பிரதமர் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பு என்பது ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே அது நிச்சயமாக அமையும். தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் இப்பேற்பட்ட ஒரு கூட்டம், இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கூட்டத்தை இதுவரை இது யாரும் நிகழ்த்தியது கிடையாது. அந்த நிகழ்ச்சியை நம்முடைய திருப்பூர் வடக்கு மாவட்டம் கையிலே எடுத்திருக்கின்றது. தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய அறுபத்தி ஆறு மாவட்டங்களிலிருந்தும் அமைப்பு ரீதியான பணிகள் இப்பொழுது துறவை துவங்கி இருக்கின்றது. பூத் அளவிலே துவங்கி அத்தனை இடங்களிலுமிருந்து நம்முடைய அன்பர்கள், சகோதர சகோதரிகள் வர இருக்கின்றார்கள். அதனுடன் சேர்த்து சரிபாதியாக பொதுமக்கள் இந்த மாநாட்டிற்கு வந்து சேருவார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையப்பெறுகின்றதோ அதே போல தமிழகத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு தமிழகத்திலே முன்னேறி செல்லும். பல்வேறு இடங்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். நம்முடைய கொங்கு பகுதிக்கு இதற்கு முன்னாலே தேர்தல் அந்த காலகட்டத்தில் தான் வந்திருந்தார். அதற்கு பிறகு இந்த பகுதியில் இந்த மாதிரி ஒரு இடம் கிடைப்பது என்பது ரொம்ப அரிது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு இடம், ஆயிரத்தி இரநூறு ஏக்கர், அதுவும் தென்பகுதியில் இருக்கக்கூடிய வரக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய இடமாகவும் நம்முடைய கொங்கு பகுதி அப்படிங்கிறது எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை என்று நிரூபிப்பதற்கு இன்னும் ஒரு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அதனாலே நம்முடைய பெருமைமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எங்களுடைய மாநில தலைவர் இளஞ்சிங்கம் கே அண்ணாமலை எக்ஸ்ஐபிஎஸ் அவர்களும் இந்த யாத்திரையை மேற்கொண்டதற்கு பிறகு நடக்கின்ற எழுச்சி, இந்த மாநாட்டு நிறைவுக்கு பிறகு வரக்கூடிய அரசியல் மாற்றம், இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக பார்க்க போகின்றீர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிறைவு விழா மாநாட்டிற்கு பிறகு தமிழகத்திலே ஒரு அரசியல் புரட்சி நிச்சயமாக ஏற்படும்.
அதாவது அரசியல் கட்சியிலிருந்து பல்வேறு எம்எல்ஏக்கள் இது இந்த மாநாட்டில் வந்து பங்கேற்கறக்கும் கலந்துக்கிறதுக்கும் பாஜக இணையருக்கான சோசியல் மீடியால எல்லாமே பரவிட்டு இருக்குது.
நிச்சயமாக அதுதான் நான் ஏற்கனவே பிரதமர் அவர்களும் எங்களுடைய தலைவர் கே அண்ணாமலை எக்ஸ்ஐபிஎஸ் அவர்களும் அவர் ஏற்கனவே பல்வேறு சந்தர்ப்பத்திலே சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுடைய கதவுகள் எப்பொழுதும் திறந்துதான் இருக்கின்றது. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் பாரதிய ஜனதா கட்சியில இணையலாம். அதுவும் வரக்கூடிய இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவில் மிகப்பெரிய தலைவர்களையெல்லாம் நீங்கள் நிச்சயமாக பார்க்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக இருக்கும்.
இப்போ சட்டமன்றத்தில் வந்து நேற்று.
திமுக உட்பட பல்வேறு நபர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இங்கே இணைவதற்காக பல்வேறு கட்டத்தில் பேசி வருகிறார்கள். ஏன்னா அதிருப்தி நிலவுகிறது. மக்கள் எழுச்சி பெறுகிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா பெரிய ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கின்றது. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழக அதை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கின்றது. ஏதோ ஒரு குடும்பம் மட்டும்தான் கோலோச்சி கொண்டு இருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கே பெரிய ஒரு அதிருப்தி இருக்கின்றது. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட பல்வேறு கட்சிகளை சார்ந்த நபர்கள் ஏற்கனவே பல்வேறு கட்டத்தில் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கவுன்சிலர்கள், எக்ஸ் கவுன்சிலர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் அப்படின்னு பல்வேறு நபர்கள் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டிலே மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்புமுனை ஏற்படுவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த மாநாடு நிச்சயமாக அமையும்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.